செய்திகள் தொடர்கின்றன. கோத்தகிரி நேரு பூங்காவில் இரண்டு புள்ளி ஐம்பது டன் காய்கறிகளால் பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவி வருகிறது. இச்சமயங்களில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை கவர ஆண்டுதோறும் தோட்டக்கலைத்துறை சார்பில் பல்வேறு கோடை விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோத்தகிரியில் கோடை விழாவின் முதல் கண்காட்சியாக காய்கறி கண்காட்சி இன்று தொடங்கியது. இந்த காய்கறி கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் குல குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இன்றும் நாளை என இரண்டு நாட்கள் நடைபெறும் காய்கறி கண்காட்சிகளில் டன் கணக்கிலான காய்கறிகளால் உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நுழைவாயில் பகுதியில் மயில் உருவம் முருங்கைக்காய் தோகைகளோடு இடம்பெற்றுள்ளன. பூங்காவினுள் பச்சை மிளகாய் கோவைக்காய்களை கொண்டு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான சிலம்பத்தை ஆண் பெண் இருவரும் விளையாடுவது போல் வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பூங்கா மையப்பகுதியில் ஒன்று புள்ளி பதினைந்து டன் நாட்டு கத்தரிக்காய்களால் எட்டு அடி உயரம் கொண்ட திமிரும் ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் காளையன், கேரட் கத்திரிக்காய்களால் உருவாக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, நாட்டு கத்திரிக்காய் கோவக்காய்களான மரகத புறா, எட்நூறு கிலோ பச்சை கிலோ மச்ச மிளகாய்களால் ஜோடி கிளிகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன.